தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு அற அமைப்பின் சார்பாக இன்று மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் விஸ்வகர்மா சமுதாயத்துடைய ஒம்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிக்க வேண்டி இன்று தலைமை அலுவலகத்திலே கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயரிலே இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் இன்று பெண்களாக கூடியிருக்கின்றாங்க. அதே நேரத்தில் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு ஐந்தொழில் நலவாரியம் வேண்டும், விஸ்வகர்மா சமுதாய ஐந்தொழிலாளர்களுக்கும் இலவச மின்சாரம் வேண்டும், கோவில்களில் அறங்காவலர் மட்டுமல்ல அரசு வேலை வேண்டும், கூட்டுறவு வங்கியிலே அரசு வேலை வேண்டும், விஸ்வகர்மா ஜெயந்தியை அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும், விஸ்வகர்மா சமுதாய பெண்களுடைய வாழ்வில் முன்னேற்றமடைய கைத்தொழில் செய்வதற்காக அவர்களுக்கு அனைத்து உதவிகளிலும் கூட்டுறவு வங்கியிலே அஞ்சு லட்ச ரூபாய் எங்களுக்கெல்லாம் கடன் உதவி வட்டி இல்லாமல் கொடுக்கணும் மானியத்தோட. அப்போ தான் இங்கே நிறையா பெண்கள்லாம் தொழில் கற்றுக்கிறாங்க, அவங்களாம் தொழில் செய்யறதுக்கு வேணும் அஞ்சு லட்ச ரூபா இலவசம் எங்களுக்கு வந்து மானியத்தோட பணம் வேணும், கடன் உதவி கண்டிப்பாக வேணும்னு நான் கேட்டிருக்கோம். ரெண்டாவது, விஸ்வகர்மா சமுதாயத்தில் சேர்ந்த இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகளும் நீங்கள் நல்லா படிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறது இல்லை. காரணம் எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை. அதனால் மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எங்களுக்கு உள்ள ஒதுக்கீடு கிடைச்சாதான் எங்கள் குழந்தைகள் நாளைக்கு சப் கலெக்டர் ஆக முடியும், தாசில்தார் ஆக முடியும், டிஎஸ்பி ஆக முடியும். எங்கள் குழந்தைகள்லாம் அரசு வேலையில் சேர வேண்டும். மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கண்டிப்பாக எங்கள் சமூகத்திற்கு வேண்டும். இரண்டாவது வந்து எங்களுடைய சமூகம் நல்ல முன்னேற்றம் அடைவதற்காக வேண்டி அரசு வேலையிலே எங்களுக்கு முன்னுரிமையும் எங்கள் சமூகத்திற்கு முன்னேற்ற பாதை ஏற்படுத்துவதற்காக வேண்டி எங்கள் சமூகத்தை எங்கள் சமூக தங்க நகை பட்டறையை வந்து பார்வையிட்டு உட்கார்ந்த தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கூட்டமைப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திலே ஒரு சில குளறுபடிகள் எல்லாம் மத்திய அரசு சரி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. ஏன்னா எங்களுக்கு பதினெட்டு தொழில் செய்கிறவங்களையும் எங்கள் சமூகம்னு சொல்லக்கூடாது. விஸ்வகர்மா என்பவர்கள் அஞ்சு பேர் தான் நாங்கள். அதை நாங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிறோம். அதை ஒரு குளறுபடிகளை சரி செய்து அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டமும் எங்களுக்கு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாயத்துடைய முன்னேற்றத்திற்காக எந்த கட்சி நல்ல திட்டங்களை தருகின்றதோ, எந்த அமைப்புகளுக்கு எங்களுக்கு முழு ஆதரவு தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு முழு ஆதரவையும் தரும். தமிழ்நாடு முழுக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எண்பத்தி அஞ்சு லட்சம் மக்கள் இருக்காங்க. அந்த எண்பத்தஞ்சு லட்சம் மக்களுடைய ஆதரவு வேணும்னு சொல்லி எந்த கட்சி நினைக்குதோ அது எங்கள் கோரிக்கை நிறைவேற்றி தந்தால் அவர்கள் ஆதரவு கிடைக்கும் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு என்றும் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம். ஜெய் விஸ்வகர்மா.